எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய பின் சுதந்திர கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் ஒருவரை விரும்பி அழைத்து கட்சியில் சேர்த்து கொண்டார். தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்த போதும் மருத்துவரான அவரது சேவை கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும் ஆக்கினார். அவர்தான் doctor H V Hande. M G ராமச்சந்திரனை திமுகவில் இருந்து விலக்கியது மறைந்த அண்ணா அவர்களையே விலக்கியது போலாகும். தனித்து போராடுகிறார் எம்ஜிஆர் அவர்கள். மகாபாரத அர்ஜுனனைப் போல அவரை வெற்றி வீரர் ஆக்குங்கள். திமுகவில் இருந்து எம்ஜிஆர் நீக்கப்பட்ட போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான் இவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜரின் ஸ்தாபன காங்கிரசும் மூதறிஞர் ராஜாஜியின் சுதந்திர கட்சியும் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு திமுகவிடம் படும் தோல்வியை சந்தித்தன. அதிமுகவையும் திமுகவையும் சமதூரத்தில் வைத்து பார்த்த காமராஜருக்கு ராஜாஜியின் எம்ஜிஆருக்கு ஆதரவான அறிவிப்பு ஏற்புடையதாக இல்லை. சுதந்திர கட்சியில் இருந்து டாக்டர் எச் வி ஹண்டேயை அழைத்து தனது அதிருப்தியை ராஜாஜியிடம் தெரிவிக்குமாறு காமராஜர் கூறினார். அதற்கு ராஜாஜியின் பதில் காமராஜரும் எம்ஜிஆரை ஆதரிக்க வேண்டும் என்பதை. அவரது பதிலோடு தன்னை சந்தித்த ஹண்டேயிடம் ராஜாஜியை அவரது பிறந்த நாளின் போது சந்தித்து பேசுவதாக கூறியிருந்தார் காமராஜர் அவர்கள். ஆனால் அதற்குள் ராஜாஜி அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மறைந்து விட்டார். அடுத்த சில மாதங்களில் நடந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று அமோக வரவேற்பை பெற்றது. ராஜாஜியின் கணிப்பை உறுதிப்படுத்தியது என்று கூறினார். சட்டப்பேரவையில் அப்போதைய திமுக அரசை எதிர்த்து சுதந்திர கட்சியின் பேரவைத் தலைவராக இருந்த ஹண்டேயின் செயல்பாடுகளை பார்த்த எம்ஜிஆர், ராஜாஜி என்னை ஆதரித்தார், அவரது விருப்பப்படி நீங்கள் அதிமுகவில் சேர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஜூன் பத்தொன்பதாம் தேதி அதிமுகவில் ஹண்டே அவர்கள் சேர்ந்தார். அதிமுகவின் முதல் தலைமை நிலைய செயலாளராக அவரை எம்ஜிஆர் நியமித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை அண்ணாநகர் தொகுதியில் திமுக தலைவர் கருணாநிதியை எதிர்த்து போட்டியிட்டு அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை ஹண்டே இழந்தாலும் அவரை அமைச்சரவையில் சேர்த்து கொண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக்கினார் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருடன் சேர்ந்து பணியாற்றிய தனது அனுபவத்தில் அவர் தனது அரசியல் எதிரிகளை கூட கடுமையாக பேசி ஹண்டே பார்த்ததில்லை. எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களின் தொகுதிகளுக்கும் பாரபட்சம் இல்லாமல் அரசின் திட்டங்களை எம்ஜிஆர் செயல்படுத்தினார். அப்படி ஒரு அனுபவம் ஹண்டே அவர்களுக்கு உண்டு. திமுக சட்டப்பேரவையில் சபாநாயகராக இருந்தவர் புலவர் கோவிந்தன்.
கருணாநிதிக்கு நெருக்கமானவர். மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக ஹண்டே இருந்தபோது அவரை புலவர் கோவிந்தன் சந்தித்தார். வட ஆற்காடு மாவட்டத்தில் உள்ள தனது செய்யாறு தொகுதியில் சுகாதாரத்துறை சார்பில் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஒரு பட்டியலை கொடுத்தார். அந்த பட்டியலை எடுத்துக்கொண்டு முதல்வர் எம்ஜிஆரை ஹண்டே சந்தித்து விஷயத்தை தெரிவித்தார். அதற்கு எம்ஜிஆர், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, அந்த பணிகளை உடனே நிறைவேற்றுங்கள். புலவர் கோவிந்தன் நல்ல மனிதர். அவர் திமுகவில் இருந்தாலும் நீங்கள் செய்யாறு தொகுதிக்கு நேரடியாக சென்று பணிகளை முடிக்க ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். இந்த பதிலால் ஹண்டேயின் மதிப்பிலும் மனதிலும் எம்ஜிஆர் விஸ்வரூபம் எடுத்து நின்றார். தன் மீது வீசப்படும் கடுமையான விமர்சனங்களுக்கு கூட எம்ஜிஆர் கோபப்பட மாட்டார். அதே நேரம் அந்த விமர்சனங்களுக்கு அவர் அளிக்கும் பதில் மிக கூர்மையாக இருக்கும். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது பரமத்தி வேலூர் என்ற இடத்தில் அதிமுக பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் கலந்து கொள்வதற்காக எம்ஜிஆருடன் ஹண்டே அவர்கள் சென்றார். ஹண்டேயின் கையில் அன்றைய மாலை நாளிதழ் இருந்தது. என்ன நியூஸ் என்று எம்ஜிஆர் கேட்டார். சொல்வதற்கு ஹண்டே தயக்கம் காட்டினார். என்றாலும் தயங்கியபடியே சொல்லிவிட்டார். திமுக தலைவர் கருணாநிதி உங்களுக்கு பொருளாதாரம் தெரியாது என்று விமர்சித்திருக்கிறார் என்றார் ஹண்டே. அதை கேட்டு எம்ஜிஆர் கோபமோ வருத்தமோ அடையவில்லை. நிதானமாக சொன்னார். திமுக தலைவர் கூறுவது உண்மைதான். நான் பெரிய படிப்பு படித்தவன் அல்ல. பொருளாதாரம் பற்றி எனக்கு சொல்ல அது பற்றி நன்கு அறிந்த உயர் அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் பல முதலமைச்சர்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரியும். பசி என்றால் என்னவென்று எனக்கு தெரியும். அதன் கொடுமை புரியும். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய முதலமைச்சருக்கு இது தெரிந்தால் போதும். எம்ஜிஆர் சொன்னது கரெக்டானது தானே என்கிறார் டாக்டர் ஹண்டே அவர்கள். மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் நகைச்சுவை உணர்வு உடையவர். எம்ஜிஆரும் அப்படியே. அதிமுகவை தொடங்கிய புதிதில் ராஜாஜியின் ஆசையை பெறுவதற்காக அவரை எம்ஜிஆர் சந்தித்தார். படப்பிடிப்பு இருந்ததால் அதை முடித்துவிட்டு ராஜாஜியை பார்க்க சென்றபோது தாமதமாகிவிட்டது. அதற்கு துப்பாக்கி சூடு சம்பவத்தை குறிப்பிடும் வகையில் ஷூட்டிங் தான் ஏற்கனவே முடிஞ்சிடுத்தே என்று ஸ்லேடையாக ராஜாஜி அவர்கள் சொல்ல ரசித்து சிரித்து கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் படப்பிடிப்பை ஷூட்டிங் என்று சொன்னதை ராஜாஜி அவர்கள் துப்பாக்கி சூடு சம்பவத்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவுபடுத்தினார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.